அழகினில் மலர்ந்திடும் சகாயமே, அன்பினில் ஒளிர்ந்திடும் தாரகையே, அலையென வருவோர்க்கு அடைக்கலம் நீயே, அகிலத்தை காத்திடும் நாயகியே.
சகாய அன்னையின் இனிய பக்தர்களே, வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கிறிஸ்துவரின் சகாய அன்னையின் பெருவிழாவை கொண்டாடுவதற்கு தயாரிப்பாக நவ நாட்களிலே சகாய அன்னையின் தாக்கத்தை, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அவர் ஏற்படுத்திய மாற்றத்தை, அற்புதங்களை பகிர்ந்து கொள்வதில் நாம் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய வேண்டும். இது ஒரு மிக சிறந்த ஒரு செயலாக நான் பார்க்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அன்னையினுடைய ஊடுருவலை, அன்னையினுடைய அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் நிறைவு காண்கிறேன். பல்வேறு ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு சில ஆலயங்களிலே திருப்பலி முடிந்த பிறகு உபதேசியார்கள் மரியன்னையை பலவிதமாக எடுத்துரைத்து மன்றாடுவதை நான் கேட்டிருக்கிறேன். லூர்து அன்னையே, சகாய அன்னையே, வேளாங்கண்ணி மாதாவே, ஆரோக்கிய அன்னையே, பாத்திமா அன்னையே, அமலோற்ப அன்னையே என்றெல்லாம் ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். மரியாள் ஒருவர் தானே, ஏன் அவரை பல பெயர் கொண்டு நாம் அழைக்க வேண்டும் என்று நான் சிந்தித்தது உண்டு. இப்பொழுது அதை பின்னோக்கி பார்க்கும் பொழுது மரியன்னை பல பெயர் கொண்டு அவரை போற்றுவது, அவரை ஜெபிப்பது நமக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதாக நான் பார்க்கின்றேன். அன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பெயர்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் மூன்றாக பிரிக்கலாம். முதலாவதாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை வைத்து அவரை அமலோற்பவ அன்னை என்றும், காணிக்கை அன்னை என்றும், வியாகுல அன்னை என்றும் நாம் அழைக்கின்றோம். மேலும் அவர் காட்சி கொடுத்த இடங்களை வைத்து லூர்து அன்னை, குவாதுலுப் அன்னை, பாத்திமா அன்னை, வேளாங்கண்ணி அன்னை, லாஸ்லெத் அன்னை என்று அன்னைக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. அத்துடன் அவர் நம்முடைய வாழ்க்கையில் நடத்திய நற்செயல்கள், அவர் நற்பண்புகளை வைத்து திரு அவையின் தாய், இறைவனின் தாய், ஆரோக்கிய அன்னை, சகாய அன்னை என்று நாம் அவரை அழைக்கின்றோம். சகாய அன்னை என்றாலே சலேசியர்களுக்கு ஒரு தனிப்பட்ட பற்று உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். Don Bosco இதை ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக, பாரம்பரியமாக சலேசியர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். முதல் முறையாக கிறிஸ்துவர்களின் சகாயம் என்று அழைத்தவர் புனித ஜான் கிறிசோஸ்தம். நான்காம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்கள் உரிமையுடனும் தைரியத்துடனும் பகிரங்கமாக கிறிஸ்துவை எடுத்துரைத்த காலத்திலே அவர்கள் வேத கலாபனை காலத்தில் இருந்த பொழுது எத்தகைய உணர்வோடு வாழ்ந்தார்கள் என்று பகிர்ந்து கொள்கிறார்கள். அவருடைய பகிர்விலே அவர்கள் நம்பிக்கை நிலைத்திருப்பதற்கு அவர்கள் அன்னை மீது வைத்திருந்த பக்தி மிக பெரும் ஒரு காரணமாக இருந்ததாக கூறுகின்றார்கள். எனவேதான் புனித ஜான் கிறிசோஸ்தம் மரியாளை கிறிஸ்துவனின் சகாயம் என்று அழைத்தார். தொடர்ந்து பத்து, பதினொன்று, பதினைந்து வரை உள்ள சிலுவை போர்களில் கிறிஸ்துவர்களை மற்றவர்களிலிருந்து பாதுகாப்பதற்காக கிறிஸ்துவர்களும் கிறிஸ்துவ தலைவர்களும் மரியாளை கிறிஸ்துவனின் சகாயம் என்று அழைத்ததை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இன்றும் பல்வேறு சோதனைகளிலிருந்து, அழகையின் போராட்டத்திலிருந்து, இந்த உலகத்தின் மாயையிலிருந்து கிறிஸ்துவர்களை மட்டுமன்றி அனைத்து மக்களையும் கிறிஸ்துவை நோக்கி வழிநடத்த அன்னைக்கு ஒரு தனிப்பெரும் பங்கு இருப்பதை நாம் முழுமையாக அறிகின்றோம். எனவே அவரை அனைத்து மக்களின் சகாயன் என்று அழைப்பது பொருத்தமானது. சகாய அன்னை ஒவ்வொருடைய சலேசியருடைய வாழ்விலும் ஒரு தாக்கத்தை கொண்டு வருகிறார் என்றால் அது மிகையாகாது. நான் வாழ்ந்த சலேசில் ஒரு இரண்டு பேரை பற்றி நான் கூற விரும்புகிறேன். நான் இளங்குருவாக திருப்பத்தூரில் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றிய பொழுது அங்கு பங்கு தந்தையாக இருந்தவர் அருட்பணியாளர் பவுல் போஸ்கோ. அவர் நான் அங்கு சென்றவுடனே சொன்னார், சகாயனை மீது நீ நம்பிக்கை கொள், பல்வேறு புதுமைகளை காண்பீர்கள் என்று கூறினார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு இருபத்தி நான்காம் தேதியும் அவருக்கு ஏதோ ஒரு உபகாரிடமிருந்து நன்கொடை வருவதாக அவர் கூறினார். ஒவ்வொரு இருபத்தி நான்காம் தேதியும் ஒரு மணி ஆர்டர் அதை வந்து என்ன காட்டுவார். எனக்கு திடீரென்று சந்தேகம் வந்தது, என்னடா போஸ்ட்மேன்ட்ட சொல்லி வச்சு இவர் அந்த மணி ஆர்டர் கரெக்டா வர்ற மாதிரி பண்ணுகிறாரான்னு. ஒரு முறை பல ஆண்டு மாதங்களுக்கு பிறகு அவர் ஒரு முறை ஷில்லாங் சென்றிருந்தார். அப்பொழுது பத்து நாட்கள் அவர் இல்லை. அது இருபத்தி நான்காம் தேதி வந்தது. அன்றும் ஒரு மணி ஆர்டர், ஒரு செக், அது மிகப்பெரிய தொகை, எவ்வளவு என்று தெரியலை, எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அதை பத்திரமா அவருடைய அறையில் வைத்துவிட்டு அவர் வந்த பிறகு என்னை கூறினேன். அவர் கூறியது முற்றிலும் உண்மை என்பதை நான் உணர்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பன்னிரெண்டாவது படிக்கும் பொழுது ஒரு தலைவலியால் அதிகமாக துன்புற்றேன். அப்பொழுது படிக்கக்கூட முடியாமல் அரசு தேர்வுக்கு என்னை தயாரிக்க முடியாத நிலையில்தான் நான் அப்பொழுது மாநில தலைவராக இருந்த அருட்பணியாளர் பெஞ்சமின் பூத்தோட்டா அவர்களிடம் இதை எடுத்துரைத்தேன். அதற்கு அவர் கூறினார், தினமும் நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையை கூறு என்று தலைவலி போயிடுனார். அந்த ஜெபமாலையை நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தேன். தலைவலி நீங்கி தேர்வுகளை நன்கு எழுதினேன். இந்த பழக்கத்தை நவசன்னியாயத்திலும் தொடர்ந்து செய்தேன். அதன் பிறகு படிப்படியாக ஏற்காடு பிலாசபி படிக்க வந்த பொழுது அதை நான் விட்டுவிட்டேன். மீண்டும் தலைவலி வந்தது. நான் அந்த ஜெபமாலையை நான் மறந்து விட்டேன். அப்பொழுது அங்கு வந்திருந்த சலேசிய மாநில தலைவர் ஃபாதர் பெஞ்சமின் பூத்தோட்டார் கூறிய பொழுது, நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை ஜெபிக்கிறாய் என்று கேட்டார். நான் இல்லை என்று சொன்னேன். தொடர்ந்து செய், நீ மாற்றத்தை காண்பாய் என்று. அதை நான் செய்தேன். தலைவலி முற்றிலும் நீங்கியது. இத்துடன் சென்ற ஆண்டு நான் நோயுற்றிருந்த பொழுது மருத்துவமனையிலே இரத்த புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பொழுது இந்த இருநூற்று மூன்று மணி ஜெபமாலையை துவங்கினேன். அது என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை கொண்டு வந்தது என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடு கிடையாது. மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த போஸ்கோ சாஃப்ட் நிறுவனம் வளர வேண்டும் என்பதற்காக தொடர் நவநாளை ஜெபித்து வருகின்றோம். ஒவ்வொரு மாதமும் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி நான்கு வரை ஜெபித்து இருபத்தி நான்காம் தேதி போஸ்கோ சாஃப்ட் உள்ள அனைத்து கத்தோலிக்கர்கள் ஒன்றாக கூடி ஜெபிப்பதை ஒரு பழக்கமாக கொண்டிருக்கின்றோம். இதனால் படிப்படியாக இந்த நிறுவனம் வளருவதை நான் கண்கூடாக பார்க்கின்றேன். இவ்வாறு பல்வேறு விதத்திலே சகாய அன்னை தம்முடைய பிள்ளைகளுக்கு பக்கபலமாக இருப்பதை நாம் காண முடியும். இத்தகைய அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏராளமாக இருக்கின்றன. ஆகவே டொன்போஸ்கோ நமக்கிட்டு சென்ற மிக பெரும் ஒரு சொத்தாகிய மரியன்னை மீது பற்றை நாம் ஒருபோதும் புறக்கணிக்க வேண்டாம். மாறாக சகாய அன்னை மீதும் நம்பிக்கையுடன் உரிமையுடன் நாம் ஜெபிக்கும் பொழுது, அவரிடம் நாம் கேட்கும் பொழுது, அவருடைய திருப்புகழை எடுத்துரைக்கும் பொழுது அவர் நம் வாழ்வில் வந்து தங்கி நம்மை என்றும் கிறிஸ்துவை நோக்கி வழிநடத்துவார். கிறிஸ்துவோடு நாம் பயணிக்க மிக பெரும் ஒரு துணையாக, சகாயமாக அவர் இருப்பார். கிறிஸ்துவுக்கு புகழ், கிறிஸ்துவுக்கு நன்றி. மரியே வாழ்க, சகாய அன்னையே வாழ்க.